என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி 24. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சரஸ்வதி அக்காவும் இன்னும் ஒன்றிரண்டு பெண்மணிகளும் தாமரை முன்னால் வந்து நின்றனர். தாமரையின் கரத்தை பிடித்த சரஸ்வதி, தாமரை எங்களை மன்னிச்சிடுமா, அஞ்சலி சொன்னதை கேட்டு நாங்க உங்க ரெண்டு பேரையும் தப்பா நினைச்சிட்டோம் என்று கூற, ஐயோ அக்கா, அது உங்க தப்பு இல்லையே, அப்புறம் எதுக்கு நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க? எது எப்படியோ சேராம போன உங்க காதல் இப்ப சேர்ந்துடுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இனி உங்க ரெண்டு பேரையும் பிரிக்க இந்த உலகத்துல யாராலையும் முடியாது என்று கூட அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் கொண்டிருந்த சரஸ்வதி அக்கா கணவர் மாறன் அருகில் வந்து, மாறன், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அஞ்சலிக்கு விவாகரத்து கொடுத்துடுங்க, அப்போதான் தாமரையை உங்களால லீகலா மனைவியாக்கிக்க முடியும் என்று கூற, அது எனக்கும் தெரியும் அண்ணே, இன்னைக்கு நான் வக்கீல பார்த்து பேசி லீகலா என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்றேன். தாமரையை பார்த்தவன், தாமரை, நான் இப்பவே கோவில்பட்டி கிளம்புறேன், போய் ஒரு வக்கீல பார்த்து பேசி விவாகரத்துக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு வந்துடுறேன். மாறன், இந்த அவசரம் தேவையா? தாமரை கேட்க, இது அவசரம் இல்ல, ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு தடவை அஞ்சலி பத்தி தெரியாம அவளை தூக்கி தலையில வச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இப்ப தெரிஞ்சே என்னுடைய நிம்மதியை கெடுக்க அவளுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுக்க விரும்பல. சட்டப்படி அஞ்சலியை விவாகரத்து பண்ணிட்டு உன்னை சட்டப்படி மனைவி ஆக்கிக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கம் இல்ல. நான் இப்பவே கோவில்பட்டி கிளம்புறேன். இன்னைக்கு அங்கதான் தங்குவேன், நாளைக்கு தான் வந்து சேருவேன். சரிங்க, போயிட்டு வாங்க. மாறன் கிளம்பி விட்டான். கோவில்பட்டியை எட்டிய மாறன் வழக்கறிஞர் ஒருவரை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்து சேர்ந்த அஞ்சலி பரதன் இருவரும் மாறனை கண்டு திகைத்து நின்றனர். அஞ்சலிக்கும் பரதனுக்கும் சொந்த ஊர் கோவில்பட்டி தானே, அவர்களும் கோவில்பட்டிக்கே வந்துவிட்டனர். பரதனை கண்ட வழக்கறிஞர் வா பரதன் என்று அழைக்க தயங்கி தயங்கி பரதன் அஞ்சலி இருவரும் அவர் முன் வந்து நின்றனர். இவர் கேஸ் கூட உங்க மனைவி கேஸ் மாதிரி தான், நீங்க உட்காருங்க, இவரை முதல்ல அனுப்பிட்டு உங்களை பாக்குறேன். சார், நான் விவாகரத்து கொடுக்க ஆசைப்படுற என்னுடைய லீகல் மனைவி இந்த அஞ்சலி தான், மாறன் கூற, ஓ அப்படியா வியப்போடு கேட்ட வழக்கறிஞர், அப்படின்னா மாறன், ரெண்டு பேரும் பரஸ்பர ஒப்பந்தத்தோட விவாகரத்து பண்ணிக்கிறது தானே நல்லது. எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும் சார், எனக்கு உடனே விவாகரத்து வேணும், முடிஞ்சா ஒரே வாரத்துல எங்களுக்கு விவாகரத்து வாங்கி கொடுங்க அஞ்சலி கூற வழக்கறிஞர் சிரித்தார். அப்படி ஒரே வாரத்துல எல்லாம் விவாகரத்து வாங்கி கொடுத்துட முடியாது. ஆனாலும் உச்ச நீதிமன்றம் நினைச்சா காத்திருப்பு காலத்தை ரத்து பண்ணி உங்களுக்கு விவாகரத்து கொடுக்க முடியும். அப்படி விவாகரத்து கொடுக்கணும்னா கூட ஒரு மாசம் இல்ல 2 மாசம் நீங்க காத்திருந்துதான் ஆகணும். என்னால என்னென்ன பண்ண முடியுமோ அதை எல்லாம் பண்ணி சீக்கிரமா உங்களுக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்கறேன், அது என்னுடைய கடமை என்று கூறியவர் விவாகரத்து படிவத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்து, அதுல நீங்க சைன் பண்ண வேண்டிய இடங்கள்ல சைன் பண்ணிடுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன் என்று கூற மாறன் அஞ்சலி இருவரும் கையெழுத்திட்டு கொடுத்தனர்.
ஓகே சார், நான் கிளம்புறேன் என்று கூறி மாறன் தான் முதலில் விடை பெற்றான். நேராக தன் அண்ணன் வீட்டிற்கு வந்த மாறன் அம்மா, அண்ணன், அண்ணி, குழந்தைகளை பார்த்து நலன் விசாரித்த பின் அஞ்சலி பற்றியும் தாமரை பற்றியும் கூற, இப்பதான் நீ வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க. ஆனா அஞ்சலிக்கும் உனக்கும் லீகலா விவாகரத்து ஆயிட்டா நீ தாமரை கழுத்துல ஊரார் முன்னாடி தாலி கட்டணும். அம்மா கூற, அது எப்படிம்மா முடியும்? எல்லாம் முடியும். தாலிய பிரிச்சு கோர்க்கிற சடங்கு இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல ஊரையே கூட்டி தாலிய பிரிச்சு கோர்க்கிற மாதிரி நீ அவ கழுத்துல திரும்பவும் தாலி கட்டிட்டா போதும். கல்யாணத்தை பதிவும் பண்ணிடலாம் இல்லையா? எங்களுக்கு தாமரைய பார்க்கணும்னு ஆசையாதான்ப்பா இருக்கு. உடனே உன் கூட வரணும்னு ஆசையாவும் இருக்கு. ஆனாலும் வேண்டாம், நீ தாமரை இங்க கூட்டிட்டு வரும்போது நாங்க பாத்துக்கிறோம். கண்டிப்பாம்மா, லீகலா தாமரைய மனைவி ஆக்கிக்கிட்டதுக்கு அப்புறமா உங்களையும் எங்க கூடயே கூட்டிட்டு போயிடுறேன். இல்லப்பா, நான் இங்க நிம்மதியா சந்தோஷமா தான் இருக்கேன். முடிஞ்சா நீயும் ஊருக்கே வந்துடு, எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம். அம்மா கூற மாறனுக்கும் மீண்டும் ஊருக்கே வந்துவிட்டால் நன்றி என்று தோன்றியது. அவனது வீட்டை இப்போது அவன் வாடகைக்கு தான் விட்டிருக்கிறான். இரவு அங்கேயே தங்கிவிட்டு மறுநாள் மூணார் திரும்பிய மாறனின் மனதில் ஒரு பாரம். அஞ்சலியை அவன் எந்த அளவு தாங்கு தாங்கு என்று தாங்கி பார்த்து கொண்டான். இறுதியில் அவள் அவளது குணத்தை காட்டிவிட்டு சென்றதோடு வழக்கறிஞரிடம் ஒரே வாரத்தில் விவாகரத்து வேண்டும் என்று அவன் முன்னிலையிலேயே கேட்டதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னதான் இனி தன் வாழ்க்கையில் அவள் தேவையில்லை என்ற முடிவுக்கு அவன் வந்திருந்தாலும் தாமரை கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறான், அவ்வளவுதான். உடனடியாக அவளை மனதில் இருந்து பறித்தெறிய அவனால் முடியவில்லை. மாறன் வீட்டை எட்டும் போது பங்கஜம் அம்மா ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்கிறார். மதியம் 12 மணி ஆகியிருந்தது. நேராக தன் அறைக்கு வந்தவன் கதவை சாத்தி படுத்துக் கொண்டான். தாமரை வீட்டில் இருக்கவில்லை, அவள் வேலைக்கு சென்று விட்டாள். மாறன் தம்பி வந்திருக்காரே, ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருப்பாரு, ரொம்ப டயர்டா இருப்பாரு. டீ ஏதாவது வேணுமான்னு தெரியலையே, சாப்பிட்டாரா இல்லையானும் தெரியல, எப்படி போய் கேக்குறது? தயங்கி தயங்கி அவன் அறை முன் வந்த தாமரையின் அம்மா கதவை தட்ட சில நிமிடங்களில் கதவு திறந்து கொண்டது. பங்கஜ அம்மாவை கண்டவனின் புருவங்கள் சுருங்கியது. என்ன வேணும் தம்பி? டீ ஏதாவது வேணுமா? டீயா? புரியாமல் கேட்டவனுக்கு நடந்தவை பொட்டில் அறைந்தாற் போல் உரைக்க, ஓ சாரிமா, நான் சுத்தமா எல்லாத்தையும் மறந்துட்டேன். டீ எதுவும் வேண்டாம். சாப்பாடு இல்ல, நான் வர்ற வழியிலேயே சாப்பாடு முடிச்சிட்டு தான் வந்தேன். அம்மா, தாமரை எங்க? வேலைக்கு போயிருக்காப்பா. ஓ அப்படியா, சரிம்மா, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது. சரிப்பா என்றவர் திரும்பி செல்ல கதவை சாத்தி தாளிட்டவன் வந்து படுக்கையில் சாயும் போது மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த அவனும் அஞ்சலியும் சேர்ந்து எடுத்த அந்த புகைப்படம் அவனை சுட்டது. அந்த புகைப்படத்தை கை நீட்டி எடுத்தவன் அதை மெல்ல வருடினான். அவன் விழிகள் நனைந்தது. விழிகளை மூடிக்கொண்டவன் கோபமாக பற்களை கடித்தபடியே அந்த புகைப்படத்தை ஓங்கி கீழே எறிந்தான். அந்த சத்தம் கேட்டு பங்கஜம் அம்மா ஓடி வந்தாலும் வேறு எந்த சத்தமும் வராததால் அப்படியே திரும்பி சென்று விட்டார்.
இரவு 11 மணி ஆன போதுதான் தாமரை வீட்டை அடைந்தாள். மாறனின் அரைக்கதவு பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு, அவர் வந்துட்டாராமா என்று கேட்டாள். வந்துட்டாரு, மதியமே வந்துட்டாரு. சாப்பிட ஏதாவது கொடுத்தீங்களா? இல்லம்மா, வெளியே சாப்பிட்டாராம். நைட்டு அதையும் வெளியேயே போய் சாப்பிட்டுட்டாரு. எங்கேயும் சாப்பிட சொல்லியிருக்கலாமேம்மா. சொன்னேம்மா, லீகலா இப்பவும் அஞ்சலி தான் என்னுடைய மனைவி. அது லீகலா இல்லைன்னு என்னைக்கு ஆகுமோ அது வரைக்கும் தாமரை எனக்கு அந்நியம்தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்னால என்னம்மா சொல்ல முடியும்? சரிம்மா, அவரை கட்டாயப்படுத்த வேண்டாம். சட்டுன்னு அஞ்சலியை அவரால் மறக்க முடியாது, தூக்கி எறியவும் முடியாது. அவர் சொன்ன மாதிரி சட்டப்படி விவாகரத்து ஆகட்டும், அப்புறமா பாத்துக்கலாம். தாமரையும் அவனை அப்படியே விட்டுவிட்டாள். இங்கு அஞ்சலியின் மனநிலை கூட மாறனின் மனநிலையில் தான் இருந்தது. பரதனோடு வந்துவிட்டாளே தவிர பரதன் அவளை நெருங்கும் போது, பிளீஸ் பரதன், நான் தாலியை கழட்டி இருக்கலாம், ஆனா இப்பவும் மாறனுடைய மனைவி தானே, சட்டப்படி விவாகரத்து ஆகட்டும், அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் என்று கூறி விலகியே இருந்து விட்டாள். தாமரை கூறியது போன்று அவளால் ஒரு இரவை கூட தாண்ட முடியவில்லை. மாறனிடமே திரும்பி சென்று விட்டால் என்ன என்று தோன்றியது. ஆனால் அவன் கூறியது போன்று அந்த தாலி அது அவளை தடுக்கிறது. நாட்கள் வேகமாக ஓடி மறைய ஒரே மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரத்தின்படி 6 மாத காத்திருப்பு காலம் தள்ளுபடி செய்யப்பட்டு உடனடியாக மாறன் அஞ்சலிக்கு விவாகரத்து வழங்கப்பட்டது. இந்த ஒரு மாத காலமும் மாறன் தாமரை பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. அஞ்சலி பரதனை நெருங்க விடவும் இல்லை. தாமரையும் மாறனும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க அதை கண்டு அக்கம் பக்கத்தாருக்கு வியப்பு தாளவில்லை. பாத்தீங்களா சரஸ்வதி, அந்த அஞ்சலி பொண்ணு பிரிஞ்சு போன பிறகு கூட விவாகரத்து ஆகாத ஒரே காரணத்தால தாமரை கழுத்துல தாலி கட்டியும் அவளை மனைவியா ஏத்துக்க தயங்குறாரு மாறன் தம்பி. அதே மாதிரிதான் தாமரையும் அந்த தம்பி மனசை புரிஞ்சுக்கிட்டு விலகியே இருக்கா. இந்த ரெண்டு உள்ளங்கள் மேல வீண் பழி சுமத்த அந்த அஞ்சலிக்கு எப்படி மனசு வந்தது என்று பக்கத்து வீட்டு அம்மா கேட்க, இப்படியும் மனுஷங்க இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்று கூறும்போது வீட்டிலிருந்து அறக்க பறக்க கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடியே வெளியே வந்தாள் தாமரை. என்ன தாமரை, நேரம் ஆயிடுச்சா? சரஸ்வதி அக்கா கேட்க, ஆமாக்கா, இன்னைக்காவது மாறன் தம்பியை கொண்டு போய் கடையில விட சொல்ல வேண்டியது தானே? சிரித்தவள், அவரே அஞ்சலிய மறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல போய் வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சுற மாதிரி என்ன கடையில கொண்டு போய் விடுங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? என்னம்மா இது, அந்த அஞ்சலி பொண்ணையே நினைச்சிட்டு இருந்தா எப்படி? உன் கழுத்துலதான் மாறன் தம்பி தாலி கட்டிட்டார்ல, அப்புறம் என்ன? காலையில சரி விடு, நைட்டு நீ வீட்டுக்கு வரும்போது 11 மணி, 11:30 மணி, 12 மணி கூட ஆகுது. அந்த நேரமாவது உன்னை கடைக்கு வந்து கூட்டிட்டு வரலாம்ல? ஒரு மனைவியா இல்ல, ஒரு மனிதாபிமானத்துல கூட்டிட்டு வரலாம்ல? அதை கேட்டபடியே வீட்டிலிருந்து வெளியே வந்த மாறன் எதுவும் தன் காதில் விழவில்லை என்பது போல் காரை நோக்கி செல்ல ஏனோ தாமரை மனம் வலித்தது.
அன்னைக்கு நான் அடுத்தவன் மனைவியா இருக்கும் போது எனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு கடையில கொண்டு போய் விட்டவரு இன்னைக்கு கண்டுக்காமலே போறாரே. அவள் முகம் வாடுவதைக் கண்ட சரஸ்வதி, சரிம்மா உனக்கு நேரம் ஆயிடுச்சுல, நீ கிளம்பு என்று கூற தாமரை வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். காரின் அருகில் வந்த மாறன் பொறுமையாக காரை துடைக்க ஆரம்பித்தான். காரை தான் துடைக்கிறான், ஆனால் அவன் விழிகள் தாமரை மீதுதான் இருக்கிறது. அதோ தாமரை அந்த வளைவை தாண்டி அவன் கண்ணில் இருந்து மறைகிறாள். பகுதி 24 நிறைவடைந்தது. தாமரை கண்ணிலிருந்து மறைந்த பிறகு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டவன் ஓட்டமும் நடையுமாக நடந்து செல்லும் தாமரையை உரசுவது போல் வந்து காரை அவள் அருகில் நிறுத்தினான். அவசர அவசரமாக கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடி வேகமாக நடந்து சென்று கொண்டிருந்தவள் தன்னை உரசியபடி வந்து நின்ற மாறனின் காரை கண்டதும் கோபத்தில் முகம் சிவந்தாள். திடீரென தன் மீது முளைத்த இந்த கோபத்தை கண்ட மாறன் மனதிற்குள் சிரித்துக் கொண்டான். காரின் கண்ணாடியை கீழே இறக்கிய மாறன், தாமரை ஏறு என்றான். அதை காதில் வாங்காதவளாக காரை தாண்டி அவள் செல்ல மெதுவாக நகர்ந்து வந்த கார் அவள் அருகில் வந்து நின்றது. காரின் முன்கதவு திறக்கப்பட்டது. தாமரையின் கரத்தை பிடித்து இழுத்து காரில் ஏற்றினான் மாறன். அவள் முகம் இப்போதும் கோபத்தில் சிவந்துதான் இருக்கிறது. கதவை அவன் இழுத்து சாத்தும் போது வேண்டுமென்றே அவன் கரம் அவளை உரசியது. வறண்ட பூமியில் திடீரென பாய்ந்த நீரோடையாக தாமரை உடல் சிலிர்த்து கொள்ள அவள் கோபம் சட்டென்று தணிந்து போனது. ஆனாலும் பொய் கோபத்தை முகத்தில் ஒட்ட வைத்துக் கொண்டு அமர்ந்து கொண்டாள் தாமரை. கார் மெல்ல அங்கிருந்து நகர்ந்தது. மாறன் தன் கோபத்தை பொருட்படுத்தவில்லை என்று கண்ட தாமரை தன் முகத்தை இன்னும் தூக்கி வைத்துக் கொண்டாள். அதை கண்ட மாறன், என்னாச்சு? இதுவரைக்கும் இப்படி ஒரு கோபத்தை உன்னுடைய முகத்துல நான் பார்த்ததில்லையே, எனக்கு என்ன புதுசா ஒரு கோபம்? அவள் பேசவில்லை. உன்னத்தான். அவள் தலையை திருப்பிக் கொண்டு வெளியே பராக்கு பார்ப்பது போல் அமர காரை சாலையோரம் நிறுத்திவிட்டு, உன்னதான் கேட்டேன், என்னாச்சு? எதுவும் ஆகல. அவனை பாராமலே அவள் கூற, அம்மா போன் பண்ணாங்களா என்று கேட்டான். தலையை திருப்பி அவனை பார்த்தவள், அம்மாவா? எங்க அம்மா? ஓ, நீங்க தான் போன் நம்பரை கொடுத்தீங்களா? ஏன் அவங்க சொல்லலையா? சொன்னாங்க சொன்னாங்க. எப்ப போன் பண்ணாங்க? நேத்து மதியம். என்ன சொன்னாங்க? உன்னை பார்க்க ஆசையா இருக்குன்னு சொன்னாங்க. வேற என்ன சொன்னாங்க? அவள் எதுவும் கூறவில்லை. வேற எதுவும் சொல்லலையா? சொன்னாங்க. விழிகளை உயர்த்தி அவள் அவனை பார்க்கும்போது அவள் விழிகள் பனித்திருந்தது. சொன்னாங்க, உங்களுக்கும் அஞ்சலிக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்க தான் போன் பண்ணி சொன்னீங்களாமே. அவன் மெல்லிய ஒரு புன்னகையோடு அவள் கூறுவதை கேட்டபடி அமர்ந்திருந்தான். சட்டப்படி அஞ்சலி உங்க மனைவி இல்லைன்னு ஆயிடுச்சு. விவாகரத்து ஆகுற வரைக்கும் என்னை நீங்க ஏறிட்டு கூட பார்க்கல. என்னை என் கடையில கொண்டு போய் விடல. நான் நைட்டு லேட்டா வரும்போது கூட என்னை கூட்டிட்டு வரணும்னு உங்களுக்கு தோணல. இப்ப லீகலா நீங்க பிரிஞ்சதுக்கு பிறகு கூட நேத்து நைட்டு என்னை வந்து கூட்டிட்டு போகணும்னு உங்களுக்கு தோணல. உங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சுன்னு கூட என்கிட்ட சொல்லல.
அப்படின்னா உங்க மனசு என்ன கொஞ்சமும் ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம். நீங்க இப்பவும் அஞ்சலியே நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். சரி, நீங்க தான் கூப்பிட வரல. வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட இதை பத்தி பேசணும்னு நினைச்சு ஆசையா வந்தா நீங்க வீட்டுல இல்ல. காலையிலயாவது விவாகரத்து ஆயிடுச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டீங்க. அதற்கு மேல் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாதவள் காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். நிறைந்து வழியும் விழிகளை துடைத்தபடியே அவள் வேகமாக நடக்க அவள் விழிகளில் பெய்யும் மழைக்கு துணையாக வானமும் திடீரென மழை பொழிந்தது. ஓடி வந்து ஒரு மரத்தடியில் நின்றாள் தாமரை. மூணாறில் இப்படிப்பட்ட திடீர் மழை சர்வசாதாரணம். பெய்யும் மழையை பார்த்தபடி அவள் விழிகளும் பெய்து கொண்டிருக்க அந்த கரம் அவளை பின்னிருந்து கட்டி அணைத்தது. திடுக்கிட்டு தலை திருப்பியவள் காதல் கசியும் விழிகளோடு அவளை கட்டி அணைத்து நிற்கும் மாறனை கண்டாள். அவள் முகத்தில் பிரதிபலித்த வேதனை அந்த நொடியில் காணாமல் போனது. அவளை சுற்றி வளைத்திருக்கும் அவனது கரத்தை அவள் கரமும் சுற்றி கொண்டது. தாமரை, கொஞ்ச நாளாவே உனக்காக நான் ஏங்கிட்டு இருக்கேன். ஆனாலும் அஞ்சலியோட வாழ்ந்த வாழ்க்கைய என்னால சட்டுன்னு மறக்க முடியல. அஞ்சலியையும் தான். உன்னை நெருங்க இன்னும் கொஞ்சம் டைம் எனக்கு தேவைப்படும்னு நினைச்சேன். காலையில தூக்கி வச்சுக்கிட்ட உன்னுடைய இந்த முகத்தையும் உன் கண்ணுல எட்டி பார்த்த கண்ணீரையும் பாக்குற வரைக்கும், அது ரெண்டையும் பார்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலையும் உன்னை விட்டு விலகி இருக்கிறது தப்புன்னு தோணிச்சு. எனக்கும் அஞ்சலிக்கும் விவாகரத்தான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். உன்னை தேடி வரணும்னு நினைச்சேன். ஆனா திடீர்னு மீட்டிங், என்ன பண்ண முடியும்? சரி, நைட்டாவது உன்னை கூட்டிட்டு வரலான்னு சொல்லி நினைச்சேன். ஆனா மீட்டிங் முடியும் போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாரி என்று கூறியவன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு I love you என்றான். மழை பொழிவதால் அந்த அழகான சாலையில் ஆள் நடமாட்டமே இல்லை. அதை கவனித்த தாமரை சட்டென்று திரும்பி அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவன் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டாள். அந்த முத்தத்தில் அவனது நாடி நரம்பெல்லாம் சூடாகி போனது. முத்தமிட்டு விலகியவளை விடாமல் பிடித்துக் கொண்டவன் அவள் உதட்டை சிறை பிடித்து ஆசையாய் அதை புசிக்க சொக்கி போனவள் அவன் மார்பில் சாய்ந்துவிட அவள் பின்கழுத்திலும் அவன் சூடான உதடுகள் பதிந்து அவளை போதையில் தள்ளாட வைத்தது. அவளது மொத்த உடலும் அவன் மீது சாய்ந்துவிட அவளை தூக்கி கொண்டு வந்து காரில் ஏற்றியவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தான். தாமரை அவன் தோளில் சாய்ந்து கொள்ள கார் மெல்ல நகர்ந்தது. அது நேராக ஒரு ஹோட்டல் முன்னால் வந்து நின்றது. அவள் கரத்தை கோர்த்தபடியே ஹோட்டலுக்குள் வந்தவன் நேராக லிப்டை நோக்கி நடக்க, எங்க போறோம் என்று கேட்டாள். எனக்கும் அஞ்சலிக்கும் விவாகரத்து ஆயிடுச்சுன்னு நேத்து வக்கீல் போன் பண்ணி சொல்லும் போதே உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும்னு சொல்லி இந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணியிருந்தேன். அதை உங்ககிட்ட காலையில சொல்லலாம்னு நினைக்கும் போதுதான் நீ முகத்தை தூக்கி வச்சுக்கிட்ட. நானும் கொஞ்சம் உனக்கு விளையாட்டு காட்டலான்னு பேசாம இருந்தேன் என்று கூறும்போது அவள் கரத்தை இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டான். இருவரும் அறையை எட்டிவிட்டனர். கதவை சாத்தி தாழிட்ட மாறன் அவளை இழுத்து அணைத்தான். நனைஞ்ச ட்ரெஸ் போட்டுக்கிட்டா காய்ச்சல் வருமா எங்க அம்மா சொன்னாங்க.
அவனது அந்த வார்த்தையில் ஏக்கம், காதல், அவளை அடையும் ஆசை அனைத்தும் கலந்திருந்தது. அவன் கரம் அவள் ஆடைகளை குறிவைக்க நாணத்தில் முகம் சிவந்தவள் அவனை விட்டு விலகிச் செல்ல அவளை இழுத்து படுக்கையில் சாய்த்தவன் ஆவேசமாக அவள் மீது வன்முறையை அவிழ்த்து விட்டான். அவள் உதடு, கழுத்து என்று பதிந்த அவனது இதழ்கள் அவள் உடலில் எந்த இடத்தையும் மிச்சம் வைக்கவில்லை. மாலை வரை தாமரையோடு ஹோட்டலில் நேரத்தை செலவிட்ட மாறன் அவளோடு வீட்டிற்கு புறப்படும் போது அதே ஹோட்டலில் தேனிலவை கொண்டாட பரதனோடு வந்திருந்த அஞ்சலியை மிகவும் தற்செயலாக கண்டான். மாறனும் தாமரையும் இப்படி ஹோட்டலில் வந்து தங்குவார்கள் என்று இருவரும் எதிர்பார்க்கவில்லை. அஞ்சலி விழிகள் மகிழ்ச்சியில் பொங்கி வழியும் தாமரை முகத்தை கண்டு பொறாமை கொண்ட அதே நேரம் கோவை பழமாக சிவந்து கிடக்கும் அவளது உதட்டையும் அதில் சுண்டி நிற்கும் ரத்தத்தையும் கண்டு மேலும் பொறாமை கொண்டது. விழிகளை மெல்ல கீழே இறக்கியவள் தாமரை கழுத்தில் பதிந்து கிடக்கும் சிகப்பு நிற கோடுகளை கண்டு இன்னும் பொறாமையில் பற்றி எரிந்தது. அதை தாமரையும் கண்டாள். மாறனும் அதை கவனிக்காமல் இல்லை. அவள் விழிகள் இப்போது மாறனை பார்த்தன. ஒரு நாள் கூட இப்படி ஒரு ஆவேசத்தை அவள் மீது அவன் காட்டியதில்லை. அப்படி என்றால் அந்த அளவு தன் மீது அவனுக்கு காதல் இருக்கவில்லை. அதுதானே உண்மை. இவளை உயிராக நேசித்துக் கொண்டே தன்னோடு வாழ்ந்தானா என்ன? அப்படி ஒரு சந்தேகம்தான் அவள் மனதில் எழுந்தது. தானே அவர்களை சேர்த்து வைத்து விட்டோம் என்று நினைத்த போது அவளுக்கு அவள் மீதே கோபம் வந்தது. அஞ்சலியை கண்டும் காணாதவனாக தாமரையை தன்னோடு சேர்த்து அணைத்தபடி ஹோட்டலை விட்டு வெளியே வந்த மாறன் தாமரையோடு காரில் ஏறி அமர கார் மெல்ல நகர்ந்தது. அவனையே அஞ்சலி ஏக்கத்தோடு பார்த்தபடி நிற்க, என்ன அஞ்சலி, அவனை ரொம்ப மிஸ் பண்றியா என்று கேட்டான் பரதன். அவள் பதிலொன்றும் கூறவில்லை. 2 நாட்களில் தாமரையோடு கோவில்பட்டி வந்து சேர்ந்த மாறன் ஊரை கூட்டி அவள் கழுத்தில் கட்டியிருந்த தாலியை பிரித்து கோர்த்து அவள் கழுத்தில் கட்டினான். அதன் பிறகு அவர்களது திருமணம் பதிவு செய்யப்பட்டது. நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. தாமரையை தன் மார்புக்குள் வைத்து தாங்கிய மாறனை அவள் தன் உயிராக பார்த்து கொண்டாள். இந்த ஆண்டு மாறன் ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ள தயாராகி கொண்டிருக்கிறான். ஜல்லிக்கட்டும் வந்துவிட்டது. 4 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் போட்டியில் கலந்து கொண்ட மாறன் தாமரை பயந்த விழிகளோடு போட்டியை பார்த்து கொண்டிருக்க சில பல காயங்களை மார்பிலும் வயிற்றிலும் வாங்கிக் கொண்டு முதல் பரிசையும் தட்டி தூக்கினான். ஓடி வந்து அவனை கட்டிக்கொண்ட தாமரை அழுதை விட்டாள். அவனது காயங்களிலெல்லாம் மெல்ல விரல்களை ஓடவிட்டு அவள் அழ, ஏய் என்ன ஆச்சு? அவளை இறுக்கமாக கட்டிக்கொள்ளும் போது காயம் வலித்தாலும் அவளை அவன் விடவில்லை. இனிமே இந்த ஜல்லிக்கட்டு வேண்டாம் மாறன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. முதல் தடவை நீ என்ன ஜல்லிக்கட்டுல பார்க்கும்போது இந்த பயத்தை நான் பார்க்கலையே. அன்னைக்கு நீங்க எனக்கு யாரும் இல்ல, காதலன் கூட இல்ல. முதல் பரிசு நீங்க வாங்குனதுக்கு அப்புறமா தான் உங்க மேல காதலே வந்தது. ஆனா இப்ப நீங்க என்னுடைய கணவர்.
உங்க கூட ரொம்ப நாள் வாழணும்னு ஆசையா இருக்கு தாமரை. இது என்னுடைய உயிர் மூச்சு. ஆனா உன்னாலதான் இந்த போட்டியில என்னால கலந்துக்க முடியாம போச்சு. ஆனா நான் இந்த போட்டியில கலந்துக்கும் போது அது உன் மூச்சு அடைக்குதுன்னா இனிமே இது எனக்கு வேண்டாம் என்று கூறியவன் அவளை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டான். அன்று இரவு அவனது காயங்களுக்கு தன் உதட்டால் மருந்து போட்ட தாமரை சில நாட்களில் தாயாக போவதை உணர்ந்து வியந்தாள். இது எப்படி சாத்தியம்? மாறனுக்கு தகப்பனாகும் தகுதி இல்லை என்று கூறியல்லவா அஞ்சலி அவனை பிரிந்து சென்றாள். ஒரு வாரமாக லேசாக தலை சுற்றி கொண்டே இருக்கிறது. நாளும் தள்ளி போயிருக்கிறது. இன்று இதோ அவளுக்கு வாந்தி வருகிறது. காலையிலேயே வயிற்றை புரட்டி கொண்டு வரும் வாந்தியையும் தாண்டி அவள் முகத்தில் ஒரு கலவரம். எழுந்து குளியல் அறைக்கு ஓடியவள் வாந்தி எடுக்கும் சத்தம் கேட்டு கண் விழித்த மாறன் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தான். தாமரை, என்ன ஆச்சு? வாந்தி எடுத்து சோர்ந்து போனவள் மெல்ல எழுந்து நிற்க அவளை தன்னோடு சேர்த்து அணைத்தவன் அவள் வயிற்றில் கை வைத்தான். கொஞ்ச நாளா நானும் கவனிக்கிறேன், உன்னுடைய முகத்துல ஒரு மாற்றம். என்ன, குட்டி பாப்பா வரப்போறாங்களா? அவனை புரியாமல் பார்த்தவள், இது எப்படி சாத்தியம்? சிரித்தவன் நடந்ததை கூற ஓங்கி அவன் கன்னத்தில் ஒரு அறை விட்டவள், இது முன்னாடியே என்கிட்ட சொல்லக்கூடாதா? கோபமாக அவள் கேட்க அவளை அப்படியே வாரி எடுத்துக்கொண்டு படுக்கையில் கொண்டு வந்து அமர்த்தியவன், உன்கிட்ட கொஞ்சம் விளையாடணும், உன்னை கதி கலங்க வைக்கணும்னு தோணிச்சு. ஆனா நீதான் ரொம்ப லேட்டு, 8 மாசம் கழிச்சு குட் நியூஸ் சொல்லி இருக்க என்றான். அவனை இறுக்கமாக கட்டி கொண்டவள் அடித்த அவன் கன்னத்தில் அழுத்தி முத்தமிட்டாள். சாரி, நான் அடிச்சிருக்க கூடாது. இந்த அடி கூட ரொம்ப சுகமா இருக்கு. எப்பவாவது இப்படியெல்லாம் அன்பு அடிக்கலாம், தப்பில்ல. அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள் தாமரை. அன்றே தாமரை கர்ப்பமாக இருப்பது அக்கம் பக்கத்திற்கு தெரிந்துவிட சரஸ்வதி அக்கா வந்து, இது எப்படி தாமரை என்று வியப்போடு கேட்க நடந்ததை தாமரை கூற, அப்போ தாயாகிற தகுதி அந்த அஞ்சலிக்கு தான் இல்லையா? அவளுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும், நல்லா அனுபவிக்கட்டும் என்று கூற தாமரை பதிலொன்றும் சொல்லவில்லை. 1-2 மாதங்களிலேயே தாமரையையும் அவள் அம்மாவையும் கூட்டிக் கொண்டு கோவில்பட்டி வந்து விட்டான் மாறன். வாடகைக்கு விடப்பட்டிருந்த அவனது வீட்டிற்கு குடி வந்தவன் அவனது அம்மாவையும் தன்னோடு கூட்டி வந்துவிட இரு தாய்களும் தாமரையை ஒரு ராணி போன்று பார்த்து கொள்ள தாமரை கர்ப்பமாக இருக்கும் செய்தி அஞ்சலி பரதன் செவியையும் எட்டியது. இருவருக்கும் வியப்பு தாளவில்லை. இது எப்படி சாத்தியம்? அப்போதுதான் காற்று வாக்கில் அந்த செய்தியும் அவர்கள் செவியை எட்டியது. நம்ம மாறனுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிதானே அந்த அஞ்சலி அந்த பரதனை கட்டிக்கிட்டா. ஆனா மாறனுக்கு இல்லையாம், அந்த அஞ்சலிக்கு தான் குழந்தை பெத்துக்கிற பாக்கியம் இல்லையாம். அவளை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு பழைய மாறன் தன்னுடைய தலையில தூக்கி வச்சுக்கிட்டானாம். அவன் அன்பை புரிஞ்சுக்காம அவனை தூக்கி வீசிட்டு முன்னாள் காதலனை கட்டிக்கிட்டு போனா பாரு, அவளுக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும். அஞ்சலி காது படவே ஊர் பேச ஆரம்பித்து விட கூனி குறுகி போனாள் அஞ்சலி.
நாட்கள் வேகமாக ஓடி மறைய ஆண் பெண் என்று அழகான இரு குழந்தைகளை பெற்றெடுத்தாள் தாமரை. ஆனால் இதே நேரம் தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதாக கூறி பரதன் அஞ்சலியை கொடுமைப்படுத்த ஆரம்பித்து விட்டான். அவள் இப்போது ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.